Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல உங்க வீட்ல ரவை இருக்கா? அப்ப விநாயகர் சதுர்த்திக்கு இது போல ரொம்ப ஈஸியா மோதகம் பண்ணிடுங்க. வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சு 10 நிமிஷத்துல பண்ணிடலாம். கடாயில ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊத்தி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை இதுல போட்டு நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு வறுத்தரலாம். ரவை வாசனை வர இந்த ஸ்டேஜ்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை கோகனட் போடுறேன். நீங்க ஃப்ரெஷ் கோகனட் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை லைட்டா வறுத்துட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி இதுல ஊத்திடலாம். கலருக்கு கேசரி பவுடர் அப்படி இல்லைன்னா குங்குமப்பூவை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஊத்திக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ரவையை நல்லா கட்டி இல்லாம கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா டைட் ஆயிடும். இந்த ஸ்டேஜ்ல எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை போட்டு கலந்து விட்டுடலாம். ரவை நல்லா சர்க்கரை கூட கலந்து நல்லா அல்வா பதத்துல திரண்டு வரும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துல மாத்திருங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, உங்க வீட்டுல இருக்கிற ட்ரை நட்ஸை பொடியா கட் பண்ணி இதுல போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. மோதக அச்சு சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு உருண்டை உருட்டி நல்லா மோதகத்துக்குள்ள வச்சு இது போல நல்லா பிரஸ் பண்ணி விடுங்க. நல்லா அழுத்தி விட்டு இந்த மோதகத்தை அச்சுல இருந்து எடுத்தீங்க அப்படின்னா மோதகம் ரெடி ஆயிடும். ரெடி பண்ண இந்த மோதகத்தை நீங்க இட்லி தட்டுல காட்டன் துணி போட்டு ஒன்னு ஒன்னுத்தையும் தனித்தனியா வச்சிடுங்க. நான் நான்ஸ்டிக் தட்டுன்றதால அப்படியே டைரக்டா வச்சுட்டேன். இப்ப இதை நல்லா 3ல இருந்து 5 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்தீங்க அப்படின்னா மோதகம் ரெடி ஆயிடும். எல்லா வருஷமும் விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை தான் பண்றீங்களா? அப்ப இந்த வருஷம் இது போல ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். யாருக்கெல்லாம் பிள்ளையார ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்ல மறக்காம ஒரு எல்லோ ஹார்ட் சிம்பிளை போட்டு விட்டுருங்க மக்களே.